இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது ஏறக்குறைய ட்ரெண்டிங்காக இருக்கிறத தாண்டி ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது அந்த வீடியோ. அது வந்து என்னென்னா, காமெடி நடிகர் கிங்காங் அவருடைய மகள் திருமணத்துக்காக இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் போய் பத்திரிக்கை வச்சுட்டு இருக்காரு. ஓகே, அது வந்து ஒரு பயங்கர சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா கிங்காங் வந்து உருவத்தில் ஒரு குள்ளமாக இருந்தாலும் வந்து இந்த வாழ்க்கையை பிரமாதமாக ஒரு நேர்த்தியாக வாழ்ந்து அவருடைய அந்த ஒரு மகன் ஒரு மகளை வ வளர்த்து அந்த மகளுக்கு திருமணம் அப்படின்போது இண்டஸ்ட்ரியில் உள்ள அத்தனை நடிகர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒரு பத்திரிகை வைக்கிறார். அது எனக்கு ஏறக்குறைய வந்து Tamil Cinema வில் நிறைய படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. வந்து இந்த ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு படம் பாண்டியராஜன் தான் இவர் அறிமுகப்படுத்துது. இல்லை என்னென்னா, இன்றைக்கி காலையில் வந்த வீடியோ என்னென்னா, டிஆர் அவர்களை போய் வீட்டில் போய் பார்த்து இன்விடேஷன் கொடுக்குறாரு. வந்து அது ஒரு வீடியோவும் பதிவு பண்ணியிருக்காரு. அதில் என்ன, டிஆர் ரொம்ப இதுவாகி போயிட்டு, யோ நல்லா இருக்கியாயா, நல்லா இது பண்ணுறியா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்யா, நான் வந்து நான் என் படங்களில் வந்து நிறைய குள்ளமணியை வேஷம் கொடுத்துருக்குறேன், ஆனால் உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் கலைப்புலி சேகரனுடைய படத்தெல்லாம் கலக்கியிருப்ப, ஜமீன் கோட்டை படத்தை சொல்கிறார் வந்து கலக்கியிருப்ப அப்படின்லாம் எல்லாம் பேசிகிட்டே இருந்துட்டு டக்குன்னு அந்த நேரம் என்ன ஆகிடுறாரு, ஒரு உணர்ச்சி வசப்படல, ரொம்ப இதுவாக வந்து உன் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை தாண்டி வந்து நான் ஒரு படம் இப்போ எடுக்க போகிறேன், ஒரு சின்ன படம் தான் எடுக்க போகிறேன், அதில் உனக்கு ஒரு வேஷம் அப்படின்னு சொன்னோடனே அந்த முகத்தில், கிங்காவோட முகத்தில் அவ்வளோ பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய வணக்கத்தை போடுறாரு.
ஆ
அவர் இது பண்ணாரு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி சரி.
ஓகே, சரி, ஓகே.
என் பொண்ணுக்கு கல்யாணம், நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்.
என்னைக்கு இது?
இது வந்து ஜூலை பத்தாம் தேதி அசோக் நகர் என்பிகே மகால், இந்த திருமாவளவன் ஆஃபீஸுக்கு எதிரிலே.
ஓகே, சரி. இப்ப நான் ஒரு படம் ஒண்ணு ஆரம்பிக்கிறேன்.
ஆ
அதோட ஒரு சின்ன ரோல் ஒண்ணு வச்சிருக்கேன், பண்ணி விட்டுருவோம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. என்கிட்ட என்கிட்ட குள்ளமணி எல்லா படத்திலும் நடிச்சிருப்பான், ஆனா நீ மட்டும் நான் பாக்கலையா.
சரி சரி
நீ வந்து கலைப்புலி சேகர் படத்தெல்லாம் பண்ணியிருந்த எனக்கு தெரியும். பண்ணிடுவோயா.
சரி.
ஓகே, எடுத்துட்டியா? ஓகே, இது ரெடியா? ரெடியா? ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதுதாங்க வந்து ஒரு க ஒரு கலைஞனை வந்து அந்த நேரத்தில் கொடுக்குற வாய்ப்பு இல்லை, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வந்து இப்போ அந்த டிஆர் நினச்சிருந்தா அந்த பத்திரிகையை வந்து யாராவது செக்யூரிட்டி கிட்ட கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா என் பிஆர்ஓ கிட்ட கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்கலாம். வந்து சொல்லக்கூடிய நபர் கிடையாது அவர். வந்து அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கன்னு சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அதை வந்து அவரை வந்து வந்த உடனே அவ்வளோ யதார்த்தமாக பேசி அவர் நடித்த படங்கள், கிங்காங் நடித்த படங்கள்லாம் பற்றி சொல்லி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் கிங்காவோட முகத்தில் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னா, நான் ஒரு படம் எடுக்க போகிறேன், அந்த படத்தில் ஒரு சின்ன வேஷம், அந்த சின்ன வேஷமாக இருந்தாலும் நீதாயா நடிக்கிற அப்படின்போது ஒவ்வொரு கலைஞனும் சினிமாவில் அந்த வாய்ப்புன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு தான் சாமி ஏங்கிட்டு இருக்காங்கன்னு கும்பிட்றாரு, வணக்கம் சொல்கிறாரு, பத்திரிகை வாங்கி பார்க்குறாரு. வாங்கிட்டு எங்கேயா திருமணன்றாரு, அசோக் நகரில் நூறு அடி ரோட்டில் கல்யாணம் ஜூலை பத்தாம் தேதி அப்படின்பொழுது அதை தாங்க முடியாத ஒரு மனசு இருக்குல்ல, அந்த சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த டிஆர் அந்த நேரத்தில் கொடுத்த அந்த ஒரு ஒரு விஷயம் வந்து இதுதான் ஒரு கலைஞன் இன்னொரு கலைஞனுக்கு செய்கிற ஒரு விஷயம்.